Hello mister square square, welcome to our channel. நான் உங்கள் மிஸ்டர் மேல் ரைடர். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய புதுசாக Delivery எடுத்திருக்க பீட்டலோட review தாங்க பார்க்க போகிறோம். Review மட்டும் பார்க்க போகிறதில்ல, இதோட அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸும் பார்க்க போகிறோம். அண்ட் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா பெல் பட்டன் ஆனில் போட்டிங்கன்னா தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே என்ட்ரி ஆகும். இப்போ நம்ம பீட்டலோட டெலிவரியை பார்ப்போங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ரிவ்யூ, அட்வான்டேஜஸ், அதுக்கப்புறம் டிஸ்அட்வான்டேஜஸுக்கு போவோம். நம்ம வீட்டில் இப்போ அவர் வெளியே எடுத்துகிட்டு வர போகிறாரு. ஸோ இவர் தாங்க நம்மளுக்கு Delivery கொடுத்தது. ஸோ இவர் பேர் பார்த்தீங்கன்னா செல்வா. ஃபர்ஸ்ட் சர்வீஸ் எத்தனை கிலோமீட்டர் ப்ரோ?
1000 இல்லை 2 months.
1000. Okay, இங்கேங்களா?
சரி
Okay bro, okay bro, thank you bro. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலுக்கு பூஜை போடணும். அதுக்கோசரம் பார்த்தீங்கன்னா நம்ம மத்தமலையோரத்தில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு போக போகிறோம். வாங்க அங்கே போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுவோம்.
மாலை மட்டுமா?
என்னப்பா தேங்காய்? தேங்காய் ஒன்றுங்க. ஆ, எலுமிச்சம்பழம்பா
170 ரூபா கொடுங்க.
170ஆமாப்பா.
இந்த மேலே கொடுங்க. சில்லறை கொடுத்துருக்கேன்.
என்னங்கண்ணா எங்கேங்க?
பின்னால்
20 ரூபா காசு கொடுங்க. சீட்டு வாங்கணுமாம்மா பின்னாடி.
எங்க?
எப்போ பூஜை போட சீட்டு வாங்கணுங்களாண்ணா? எவ்வளோங்க சீட்டு?
20 ரூபா, 4 வீலருக்கு 40 ரூபா.
அர்ச்சனை பேர் பாலசுப்ரமணியன், சுப்புலக்ஷ்மி, யமுனா, குரு பிரகாஷ், கௌரி, மிதுன் பிரியன், ரக்ஷிதா, பழனிசாமி. அவ்வளோதான்.
040 AD நாமே 0916 நாமதேயத்தை நாகம் போற்றேன். அவரவர் விருப்பத்தார் திருத்தார் சம்மதத்தார் ஒருவருக்கும் அறம் பொருள் இன்பம் வீடம் நாற்பன போற்றிய நன்னாள் எய்தவன் திருமலர் போற்றி, திரசாய் போற்றி, காயங்கரணியாய் போற்றும், ஆறும் கூடிய அமலாய் போற்றும், ஆதார கணபதியாய் போற்றும், சிகாமணியாய் போற்றும், சரஸ்வர வருவாய் போற்றும், உப்பார் மினியை போற்றும், காரண கணபதியாய் போற்றி போற்றி.
போகுது அண்ணன் பாப்பேன். கால் கால் கடி இல்லைன்னா புடிச்சிட்டு கால் அதான் சொல்லிட்டு அது நக்குமாமா தெரியல. வந்துருந்தா வெளு வெளுன்னு இருக்கு. நான் என்னடா சிறு சிறுங்கிற கால் கடிக்கு.
நம்ம Beetle Delivery எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹெல்மெட் ஒன்று கொடுத்தாங்க, TVS helmet. அது ஓகேவாக தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சின்ன பாக்ஸ் மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பைக்கோட கீ செயின், அப்புறம் ஒரு கர்ச்சீஃபு, அப்புறமா ஒரு கப் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய ஃபார்ம் ஹவுஸில் தாங்க இருக்கோம். ஸோ அப்பா பார்த்தீங்கன்னா தோட்டம் வரேன்னு சொன்னார். ஸோ அதனால தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன் இன்றைக்கி. ஸோ அப்படியே ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு நினச்சி தான் கேமராவையும் தூக்கிட்டு வந்துட்டேன். நம்மளோட ஃபஸ்ட்டு பைக் பார்த்தீங்கன்னா RC 390ங்க. ஸோ அதில் என்னென்ன டிஸ்அட்வான்டேஜஸ் இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அதோட மைலேஜு, செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அதோட கம்ஃபர்டபிலிட்டி. ஸோ இந்த ரெண்டும் தான் அந்த பைக்கோட மேஜர் ப்ராப்ளமாக இருந்துச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஹிமாலயனுக்கு சேஞ்ச் ஆனோம். பட் ஹிமாலயன்லேயும் பார்த்தீங்கன்னா ஹிமாலயனில் பார்த்தீங்கன்னா மைலேஜும் ஓகே அண்ட் கம்ஃபர்டபிலிட்டியும் ஓகே தான். பட் அதோட பிக்கப் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சரியாக வரல. ஸோ அதோட பிக்கப் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே கம்மியாக இருந்துச்சு. அது மட்டும் மேஜர் ப்ராப்ளம் கிடையாதுங்க. அதோட டயரும் பார்த்தீங்கன்னா மேஜர் ப்ராப்ளம் தான். ஏன்னா அதோட டயர்ஸ் பார்த்தீங்கன்னா 10,000 கிலோமீட்டர் ஓட்டுறக்குள்ளேயே நம்மளுக்கு ஃபுல்லாக தேஞ்சிருச்சு. எத்தனை கிலோமீட்டர்ஸ் நான் ஓட்டி சேல் பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 7,500 கிலோமீட்டர்ஸ் தான் ஓட்டியிருந்தேன் ஹிமாலயனை. பட்டு அதில் போட்டுற அக்சசரிஸும் பார்த்தீங்கன்னா ஒரு 20,000க்கு மேலேயே வரும். என்னென்ன அக்சசரிஸ் ஃபிட் பண்ணியிருந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா crash guard, Bison crash guard. Second one பார்த்தீங்கன்னா GPS mount. Third one பார்த்தீங்கன்னா இது மொபைல் ஹோல்டர் வித் சார்ஜர், ரெண்டுமே, அதாவது Bobo mobile holder with charger. Third one பார்த்தீங்கன்னா ஃபேன்சி லைட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். அப்புறமா பின்னாடி டாப் பாக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கு டாப் பாக்ஸ் தனியாக ரேக் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதை நான் கழட்டி வச்சிட்டேன். ஏன்னா பைக்கு சேல் பண்ணும்போது அதை நான் கழட்டி வச்சிட்டேன்.
மித்ததெல்லாம் கழட்ட முடியாது பார்த்தீங்களா, அந்த மொபைல் ஹோல்டரு, சார்ஜரு அதெல்லாம் கழட்டவே முடியாது. ஸோ அதனால் அதோட சேர்த்தியே 1.84க்கு நான் சேல் பண்ணிட்டேன். மேஜர் ப்ராப்ளம் எதனாலன்னு கேட்டிங்கன்னா, அந்த பைக்கில் டியூப் டயர்ஸ் கொடுத்துருக்காங்க. டியூப்லெஸ் கொடுத்தா நம்மளுக்கு ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா டியூப் கொடுத்துருக்கறனால ஒரு ஒரு வாட்டியும் பஞ்சர் ஆனாலும் அதை ஓட்டவே முடியாது. அது பயங்கரமாக வெயிட்டாக இருக்கும் பைக்கு. ஸோ 2-3 வாட்டி பார்த்தீங்கன்னா எங்கள் சரௌண்டிங்ஸ்குள்ளேயே பஞ்சர் ஆயிடுச்சு. அதனால் அதை சேல் பண்ண வேண்டிய நிலமை வந்துருச்சு. ஸோ இப்போ நெக்ஸ்ட் என்ன பைக் எடுத்திருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, TVSலேருந்து Apache RTR 310 தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த பைக் எவ்வளோ சிசி அப்படின்னு கேட்டிங்கன்னா 312 cc. TVSலேயே பார்த்தீங்கன்னா 300 cc செக்மெண்ட்டில் நமக்கு ரெண்டு பைக் இருக்குங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா RR 310 ஒன்று, இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ரிலீஸ் ஆகிருக்கு RTR 310 ஒன்று. ஸோ இந்த ரெண்டுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிசியில் தாங்க டிஃப்ரென்ஸ். அது ஒரு 1 சிசி இல்லை, இந்த BHP அதில் தாங்க டிஃப்ரென்ஸாக இருக்குது. BHP கூட இல்லைன்னு நினைக்கிறேன், அந்த PS அதுதாங்க டிஃப்ரென்ஸாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா 34 PS, இது பார்த்தீங்கன்னா 35.6 PS. இதில் இந்த PS இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை தவிர மேஜர் டிஃப்ரென்ஸ் அதுக்கு இதுக்கு எதுவும் கிடையாது. அது ஒரு ட்ராக் பைக், இது ஒரு நேக்கட் பைக், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா 5 மோட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா 3 மோட்ஸ் தான் நினைக்கிறேன். ஸோ அதோட ஸ்பெக்ஸ் பற்றி எனக்கு அவ்வளோக்கா தெரில. ஸோ இதான் நான் வாங்கியிருக்கிற பைக் பார்த்தீங்கன்னா RTR. So இதோட ஸ்பெக்ஸ் தான் நம்மளுக்கு தெரியுது. இதில் என்னென்ன மோட்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு அர்பன் ஒன்று கொடுத்துருக்காங்க, அப்புறமா ரெயின் ஒன்று கொடுத்துருக்காங்க, அப்புறமா ட்ராக்கு, சூப்பர் மோட்டோ, அப்புறம் இன்னொன்று என்னமோ கொடுத்துருக்காங்க. நம்ம RTR பார்க்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டியூக் 390 தாங்க பார்த்தோம். ஸோ இப்போ புதுசாக ரிலீஸ் ஆகிருக்கு பார்த்தீங்களா, 399 ccயில். ஸோ அதுதாங்க பார்த்தோம். ஸோ அது பார்க்க போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஷோரூம் போயிட்டோம். டெஸ்ட் ட்ரைவ் இருக்கா அப்படின்னு கேட்டால் அங்கே டெஸ்ட் ட்ரைவ் இல்லைன்னு சொல்லிக்கிட்டாங்க. ஸோ அது இல்லாட்டி என்ன, நம்ம அட்வென்ச்சர் 390 எடுத்து பார்ப்போம், ரெண்டுக்கும் ஒரே இன்ஜின் தானே, ஒரு 20 cc தான் டிஃப்ரெண்ட் ஆகுது. ஸோ அதனால் நம்ம அட்வென்ச்சரே ஓட்டி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அட்வென்ச்சர் டெஸ்ட் ட்ரைவ் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதில் பின்னாடி சஸ்பென்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு பயங்கரமாக குதிச்சுட்டே இருந்துச்சு சஸ்பென்ஷனு. அதுவும் இல்லாமல் பின்னாடி ஷோரூமோட ஒரு லேபரும் வந்திருந்தார். ஸோ டேர்னிங்கில் பார்த்தீங்கன்னா வாரி விட்டுருச்சு. உங்களுக்கே தெரியுமே, வாரி விட்டுனால அந்த பைக் எடுப்பாங்க, எடுக்கலான்னு வீட்டில் ஒத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அந்த பைக் எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க. ஒத்துக்கல வீட்டில். ஸோ அந்த பைக் உனக்கு வேணாம், நீ வேறு என்னாச்சும் பைக் பாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் நான் இந்த TVS பக்கமே மூவ் ஆனேன். TVS பக்கம் அதுக்கப்புறம் TVS பக்கம் கூட போகல, நான் யமகா பக்கம் போனேன். MT3 பார்த்தேன். MT3 எவ்வளோ ரேட் சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 4.50 பக்கத்தில் சொன்னாங்க. அதாவது இப்போ பெருநாயக்கம்பாளையம் ஆன்ரோட் ப்ரைஸுக்கு. அதனால் நம்மளுக்கு வேறு ஆப்ஷன் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹோண்டாவில் CB 300ன்னு ஒரு பைக் இருக்குது. அது நம்மளுக்கு செட் ஆகுமா அப்படின்னு பார்த்தா அது நம்மளுக்கு சூட்டே ஆகலை. பைக் நல்ல பைக் தான், நம்மளுக்கு எனக்கு பிடிக்கல அந்த பைக்கு. ஸோ அதனால் பார்த்தா நம்ம TVS பக்கம் போனோம். அப்போ தான் ரிலீஸ் ஆயிருந்துச்சு.
இந்த RTR 310 பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குயிக் ஷிஃப்ட்ரு இல்லாமல் ஒரு வேரியன்ட் இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா பிளாக் வேரியண்ட்டு. இன்னும் செகண்ட் வேரியண்ட்டு பார்த்தீங்கன்னா குயிக் ஷிஃப்டரோட பிளாக்கு எல்லோ ரெண்டு வேரியண்ட், ரெண்டு கலர் இருக்குது அதில். தேர்டு வேரியண்ட்டு பார்த்தீங்கன்னா குயிக் ஷிஃப்டரோட அப்புறமா அட்ஜஸ்டபிள் சஸ்பென்ஷன் வந்துடும் ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும். ஸோ இதோட இதில் 3 கலர் இருக்குங்க, பிளாக்கு, எல்லோ, அப்புறமா செப்பாங் ப்ளூ. ஸோ நம்ம எடுத்துக்கிறது பார்த்தீங்கன்னா செப்பாங் ப்ளூ தான். ஸோ இதில் என்னென்ன ஸ்பெக்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குயிக் ஷிஃப்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. குயிக் ஷிஃப்டர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ட்ராக்கில் ஓட்டும்போது பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஃபஸ்ட் கியர் போட்டு தான் மூவ் பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க டக்கு டக்குன்னு கியரை போட்டு போவாங்க. ஸோ அதுக்கு குயிக் ஷிஃப்ட் ரொம்பவே முக்கியம். ஆனால் நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு தெரில. ஸோ கொடுத்துருக்காங்க, அதுவும் நல்ல விஷயந்தான். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இதில் க்ரூஸ் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. க்ரூஸ் கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு பைக் ஓட்டும்போது காமிக்கிறேன், சூப்பராக இருக்கும். க்ரூஸ் கண்ட்ரோல் எப்படி ஒர்க் ஆகுங்கிறது. ஃபஸ்ட்டு க்ரூஸ் கண்ட்ரோல் ஆன் பண்ணி விட்டுட்டோம்னா 50க்கு மேலே தான் ஒர்க் ஆகும். 50க்கு வந்ததுக்கப்புறம் பட்டனை ப்ரெஸ் பண்ணோம்னா அது 50லேயே மெயின்டைன் ஆகும். அப்புறமா மேல் பட்டனை அப்பில் ப்ரெஸ் பண்ணோம்னா 52, 53 அப்படி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இது எது மட்டும் ஒர்க் ஆகும் அப்படிங்கிறது எனக்கு சுத்தமாக தெரில. 50 கிட்ட இருந்தால் ஒர்க் ஆகுங்கிறது தெரியும். டாப் ஸ்பீடு இதில் எவ்வளோ போகலாம் அப்படிங்கிறது எனக்கு தெரில. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இதில் அர்பன் மோடு மட்டும்தான், அர்பனும் ரெயின் இந்த ரெண்டு மோடு மட்டும்தான் இதில் அன்லாக் ஆகிருக்கு. மித்த 3 மோடு பார்த்தீங்கன்னா லாக் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் 1000 கிலோமீட்டர்ஸ்க்கு அப்புறம் தான் இதில் அன்லாக் பண்ணி விடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அட்ஜஸ்டபிள் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த அட்ஜஸ்டபிள் சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த வேரியண்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிடிஓ கிட் அப்படின்னு ஒரு கிட் இருக்குது. ஸோ ஆன்லைனில் தான் புக் பண்ண முடியும் பைக்கை. ஆன்லைனில் புக் பண்ணால் 60 டேஸ் Delivery ஆகும். 60 டேஸ் ஆகுங்க Delivery ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன ஸ்பெஷாலிட்டி கொடுத்துருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா ட்ராக்ஷன் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. ட்ராக்ஷன் கண்ட்ரோல் எப்படி ஒர்க் ஆகுறது எனக்கு சுத்தமாக தெரில, ஐடியா இல்லை, அதையும் செக் பண்ணி பார்க்கணும். அப்புறமா இதில் என்னென்ன, அப்புறமா இதில் ஃப்ரண்ட்டில் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் சஸ்பென்ஷன் சூப்பராக இருக்குது, பேக் சஸ்பென்ஷனும் ஓகே தான். அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். ஸோ அது நம்மளுக்கு தெரில. ஸோ இனிமேல் தான் ஷோரூமில் போய் கேட்கணும் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறதுன்னு, இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு வீடியோவில் பார்க்கணும். டைனமிக் ஹெட்லாம்ப் கூட கொடுத்துருக்காங்க இதில். டைனமிக் ஹெட்லாம்ப் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்பீடாக இப்போ 50ல் இப்போ ஒரு 20ல் போகிறீங்க நைட்டில், ஓகேங்களா, அப்போது ஒரு வெளிச்சம் கிடைக்கும். இப்போ அதுவே ஒரு 60 to 70 போனீங்கன்னா ஃபஸ்ட்டு 20 ஸ்பீடில் போகிறத விட 60 70 போகிற ஸ்பீடில் அதிகமாக தெரியும் நம்மளுக்கு வெளிச்சம். ஸோ இதான் டைனமிக் ஹெட்லாம்ப்பு. ஸோ இதை நம்ம ஆனும் பண்ணிக்கலாம், ஆஃபும் பண்ணிக்கலாம், மேனுவலாகவும் செட் பண்ணிக்கலாம். டிஆர்எஸ் பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்காங்க. அண்ட் ஹெட்லைட்டு பார்த்தீங்கன்னா முன்னாடி நம்மளோட டியூக்கோட ஹெட்லைட் மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலேருந்து இன்ஸ்பயர் ஆகியிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓடோமீட்டர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டிஎஃப்டி டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன விஷயம் உங்களுக்கு தேவையோ எல்லாமே இதில் இருக்குங்க. இதில் என்னென்ன உங்களுக்கு வேணும் இருங்க, பிரைட்னஸ் கொஞ்சம் அதிகம் பண்ணிக்கிறேன். ஓடோமீட்டரில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்பீடு RPM இது மீட்டர் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்பீடு போகிறோம் அப்படிங்கிறத காட்டும். இது பார்த்தீங்கன்னா கியர் இண்டிகேட்டர் இது. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரேடியேட்டரோட கூலண்ட் டெம்பரேச்சர் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தோன்னா பெட்ரோலோட மீட்டர் கொடுத்துருக்காங்க. இது நம்மளுக்கு விட்கெட்டாக இருக்குது, கீழே விட்கெட் கொடுத்துருக்காங்க. இது நம்மளுக்கு என்னென்ன வேணுமோ அதை செட் பண்ணிக்கலாம். ஸோ சைடில் பார்த்தீங்கன்னா நிறையா லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்ஜினு, ABS, அப்புறமா இங்கே ஒரு க்ரூஸ் கண்ட்ரோல் ஒன்று, இது க்ரூஸ் கண்ட்ரோலுக்கு, இங்கே ட்ராக்ஷன் கண்ட்ரோலுக்கு, நியூட்ரு, அப்புறமா 2-3 லெஃப்ட் இண்டிகேட்ரு, ரைட் இண்டிகேட்ரு. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த ரெட் கலர் லைட் எரியும். ஸோ RPM close ஆனால் லைட் எரியும். இங்கே மெனு கொடுத்துருக்காங்க. அப்புறமா இங்கே டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்தோன்னா மெனுக்குள்ளே போவோம். மெனுக்குள்ளே போனால் ரைட் மோட்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் சொன்னேன்ல ஃபஸ்ட்லேயே அர்பன், ரெயின், ஸ்போர்ட்டு, ட்ராக்கு, அப்புறம் சூப்பர் மோட்டோ, 5 மோட் கொடுத்துருக்காங்க. இதில் நம்மளுக்கு எதுவும் ஒர்க் ஆகாது. இப்போ ஸ்போர்ட்டில் போட்டு காமிக்கிறேன், ஒர்க் ஆகாது, எரருன்னு வரும். இதில் மோடு சேஞ்ச் எரர்னு காட்டுதுங்களா? ஸோ அதனால தான் அன்லாக் ஆகலை ஒன்றும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ட்ரிப் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. Trip A, trip B, trip C, day trip meter. இன்றைக்கி நம்ம எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் ஓட்டியிருக்கோம் அப்படிங்கிறது இந்த டே ட்ரிப் மீட்டரில் காட்டும். டோட்டல் எஸ்டிமேட்டட் கவர்டு பார்த்தீங்கன்னா 58.6 கிலோமீட்டர் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ வீட்டிலேருந்து நம்ம இங்கே நம்ம ஃபார்ம் ஹவுஸ் வர பார்த்தீங்கன்னா 60 கிலோமீட்டர், 1 hour 22 minutes ஓடி இருக்குது. ஆவரேஜ் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா 42 இதுலேயே வந்திருக்கோம். டாப் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா 76. நம்ம வந்ததுலேயே டாப் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா 76 கிலோமீட்டர் தான் டாப் ஸ்பீடு. மைலேஜ் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 36 கிலோமீட்டர்னு போட்டிருக்கு இதில். ஆனால் அவ்வளோ வந்திருக்காது, கண்டிப்பாக கம்மியாக தான் வந்திருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெஹிக்கிள், நம்ம வெஹிக்கிளில் என்னென்ன சர்வீஸ் கொடுத்துருக்காங்க, நம்ம எத்தனை கிலோமீட்டர் சர்வீஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத இதில் நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் ரெக்கார்டு கொடுத்துருக்காங்க. இதில் மைலேஜ் எவ்வளோ மைலேஜ், ஆவரேஜ் எவ்வளோ மைலேஜ் கொடுக்குது, 37 கிலோமீட்டர்ஸ் கொடுத்துருக்கு இன்றைக்கி. எவ்வளோ ஸ்பீடு போயிருக்கோம் அப்படின்னு, இது எவ்வளோ டாப் ஸ்பீட் போகும்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆவரேஜ் ஸ்பீட் 30 கிலோமீட்டர்ஸ் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா லேப் டைமிங் கொடுத்துருக்காங்க. இது அநேகமாக நம்மளுக்கு இன்னும் அன்லாக் ஆகலை அந்த மோடு. ஸோ அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு ஒர்க் ஆகும். டாக்குமெண்ட் கொடுத்துருக்காங்க. ப்ளூ பிட்டுன்னு சேவ் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த டாக்குமெண்ட் தான். இது யார்கிட்ட இதில் காமிச்சா போலீஸ் ஒத்துப்பாங்களானே தெரில, ரொம்ப சின்னதாக கொடுத்துருக்காங்க. டாக்குமெண்ட் 2, 3 இதில் ஆட் பண்ணி வச்சுக்கலாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ப்ரிஃபரன்சஸ் கொடுத்துருக்காங்க. இதில் டைனமிக் ஹெட்லேம்ப் கொடுத்துருக்காங்க. டைனமிக் ஹெட்லேம்ப் நம்ம ஆட்டோமேட்டிக்லேயே வச்சுருக்கோம். அண்ட் டிஆர்எல்ஸ் கொடுத்துருக்காங்க. டிஆர்எல்ஸும் நம்ம வேணால் ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த இதுவும் அந்த ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. ட்ராக்ஷன் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. ட்ராக்ஷன் கண்ட்ரோல் நம்ம வேணால் ஆஃப் பண்ணிக்கலாம். அப்புறமா குயிக் ஷிஃப்ட் கொடுத்துருக்காங்க. இதுவும் நம்ம வேணால் ஆஃப் பண்ணிக்கலாம். அப்புறமா என்ன கனெக்டிவிட்டி, ப்ளூடூத் கனெக்டிவிட்டி கொடுத்துருக்காங்க. சப்போஸ் நம்ம ப்ளூடூத் ஆன் பண்ணி இது கூட பேர் பண்ணிட்டோம்னா இங்கே இதில் கால்ஸ் கூட வரும். கால்ஸ் கூட டிஸ்பிளே கால்னு இதில் கால் கூட டிஸ்பிளே ஆகும்.
அப்புறமா நம்மளுக்கு என்ன டிஸ்பிளே செட்டப் கொடுத்துருக்காங்க. பிரைட்னஸ் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். கிளாக் இங்கே கிளாக் இருக்குது, அதை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். டேட்டை கூட நம்ம மாற்றிக்கலாம். அண்டு இதில் கஸ்டம் விட்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கீழே காமிச்ச பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு ஸ்பீடோ மீட்டரில், ஸோ அந்த விட்கெட்ஸ் நம்ம இங்கே மாற்றிக்கலாம். அப்புறமா ஸ்பீட் அலர்ட், நம்ம இப்போது 100 கிலோமீட்டர்ஸுக்கு 90 கிலோமீட்டர்ஸுக்கு மேலே போனால் இது அலர்ட் காமிக்கும். 90 கிலோமீட்டர்ஸுக்கு மேலே போயிட்டுருக்கீங்க பார்த்து போங்க அப்படின்னு அலர்ட் காமிக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் அவ்வளோதான், இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க இதில். ஸோ உங்களுக்கு இந்த பைக்கில் என்ன வேணுமோ அது அத்தனையுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த பைக்கோட நம்ம டிஸ்அட்வான்டேஜஸ் பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு டிஸ்அட்வான்டேஜ் இந்த பைக்கில் என்னென்னு கேட்டிங்கன்னா மக்கடு தாங்க. மக்கடு ரொம்ப கம்மியாக இருக்குது, மேலே கொடுத்துருக்காங்க. ஸோ இது மட்டும் கொடுத்துருக்கலாம் மக்கடு. ஏன்னு கேட்டேன்னா இப்போது பைக் ஓடும்போது பார்த்தீங்கன்னா நிறையா மண் டஸ்டெல்லாம் வரும். ஸோ டேரெக்டாக அது ரேடியேட்டருக்குள்ளேயே போகும். அண்ட் செகண்ட் டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு இதோட சீட்ஸ் தாங்க. ஸோ சீட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மோசமாகவே கொடுத்துருக்காங்க. இதில் இன்னொரு ஃபெசிலிட்டி கூட கொடுத்துருக்காங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா கூலிங் சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. அடியில் கூலிங் சீட் ஆகும். ஸோ இங்கே தொட்டு பார்த்தாவே தெரியும், 2 மோட்டர் கொடுத்துருக்காங்க. சீட்டுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயர் ஒன்று போகும். இந்த சீட்டு தாங்க கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும் உட்கார்றதுக்கு. இதில் ஒரு குஷன் செட் பண்ணிட்டா நம்மளுக்கு ப்ராப்ளம் சால்வ்டு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பைக்கோட ரிவ்யூங்க. ரிவ்யூ பார்த்தீங்கன்னா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தான் என்னால் சொல்ல முடியும். இந்த பைக்கோட பொசிஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. செகண்ட் ஒன், இந்த பைக்கோட இன்ஜின் பிரேக்கிங் சூப்பராக கொடுத்துருக்காங்க. தேர்ட் ஒன், இதில் அட்ஜஸ்டபிள் லிவர்ஸ் அண்ட் பிரேக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நம்ம வெளியில் வேறு மார்க்கெட்டில் கிடைக்கிற லிவர்ஸ் அண்ட் பிரேக்ஸுக்கு போக தேவையில்லை. தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இதில் அவங்களே சார்ஜஸும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இந்த பைக்கில் இல்லை, நம்ம வேணுன்னா வாங்கி செட் பண்ணிக்கலாம் TVSலேருந்தே. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1300 பக்கம் வருது. ஸோ இந்த பைக்கில் இருக்கிற டிஸ்அட்வான்டேஜ் என்ன, ஒன்றே ஒன்று நம்மளை அஃபெக்ட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா சீட்ஸ் தாங்க. சீட்டுக்கு நம்ம கண்டிப்பாக ஒரு குஷன் சீட் போட்டே ஆகணும். ஸோ அவ்வளோதாங்க இந்த பைக்கில் இருக்கிற ரிவ்யூ, டிஸ்அட்வான்டேஜ், அட்வான்டேஜஸ் எல்லாமே சொல்லிட்டேன். ஸோ நீங்கள் இந்த பைக் வச்சுருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க, உங்களுக்கு இந்த பைக் பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத. ஸோ அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திப்போம். ஸோ அது வரைக்கும் tata, bye bye, take care, see you.